3 முறை எடுத்தோம் அந்த தெனாலிங்கிற படத்தில். பேசி பேசி நம்மளை மயக்கியவர்கள் பல பேர் இருக்கிறார். வேண்டாம் தம்பி, நீ வேற ஏதாவது தொழிலுக்கு போயேன்னு சொன்னவங்களாம் இருக்காங்க. வசனமே இல்லாத ஒரு விஷயத்தை கேமரா சொல்லிவிடும். கேமரா பார்க்கும்போது எல்லா நிஜங்களும் தெரிந்துவிடும். ஒருத்தன் பொய் சொல்றானா இல்லையாங்கிறத அவன் கண்ணை பார்த்தா தெரிகிற மாதிரி. எச்சி முழுங்குற சவுண்டு வராதுன்ட்டு மைக்கு கிட்ட இப்படி போய் வச்சு எச்சி முழுங்குற சவுண்டு கொடுத்துருக்கேன் நான். இந்த ஒரு துறையை கவனிக்காமல் விட்டது வந்து பிழை. அது திருத்தப்பட வேண்டும். மேடையில் வீட்டிற்கும் குடும்பத்தாருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கம். இவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், அதாவது ரசூல் பூக்குட்டி அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஒலி, இது பல தொழில்நுட்பங்கள்லாம் வந்திருக்கு. ஆனால் அந்த டயலாகுங்கிற விஷயம், டயலாக் பேசி தான் இப்போ கூட நான் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருந்து பேசினது வந்து சாக்ரட்டிஸுங்கிற ஒரு டயலாக். அது அவ்வளோ பதிஞ்சு போயிருக்கிற ஒரு விஷயம். பேச்சு பிடிக்கும் நமக்கு. பேசி பேசி நம்மளை மயக்கியவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அது பேச்சு பிடிக்கும் நமக்கு. அதை வைத்து ஒரு வியாபாரத்தில் முதலீடு செய்து அந்த திறமையை வைத்து விளையாடி கொண்டிருக்கும் இந்த இண்டஸ்ட்ரி இந்த ஒரு துறையை கவனிக்காமல் விட்டது வந்து பிழை. அது திருத்தப்பட வேண்டும். அதில் எனக்கும் சந்தோஷம்தான். ரசூல் பூக்குட்டி அவர்கள் கனவு மட்டுமல்ல, இது லிசி அவர்கள் கனவு மட்டுமல்ல, என்னுடைய கனவும் கூட. முந்தையெல்லாம் நாங்கள் பேசிகிட்டு இருந்த மைக்கு, பாலச்சந்தர் அவர்கள் சவுண்ட் எக்யூப்மெண்ட்லாம் எங்களுக்கு நல்ல எக்யூப்மெண்ட் கிடையாது. படம் எடுத்து முடிச்சிட்டு அந்த ரெக்கார்டிங்ஸ் கூட சில சமயம் எங்களுக்கு கிடைக்காது. மனசில் வச்சுக்கிட்டு இருந்து பேசின டைலாக் எல்லாம் டைரக்டர் ஞாபகம் வச்சுருந்து கேபி சொல்வாருன்னு நான் பேசுவேன். எச்சி முழுங்குற சவுண்டு வராதுன்ட்டு மைக்கு கிட்ட இப்படி போய் வச்சு எச்சி முழுங்குற சவுண்டு கொடுத்துருக்கேன் நான். ஏன்னா அது வரணும், அப்போ தான் நல்லா இருக்கும்ட்டு. அதுக்கப்புறம் வர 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 மைக்கு சிறப்பாக அமைய அமைய நாங்கள் பின்னாடி வர ஆரம்பித்தோம். பின்னாடி வந்து சாஞ்சி மல்லாக்கப்படுத்திட்டோம், ரொம்ப வசதி ஆகிட்டோம். அதுக்கப்புறம் அது அந்த ஒரு lacuna, that vacuum is what is hurting people, technicians. As a director, ஒரு சவுண்டு சொல்லக்கூடிய கதை கிட்டத்தட்ட மியூசிக்கும் திரைக்கதையும் போஸ்டர்ஸும் சொல்கிறக்கூடிய விஷயத்தை சவுண்டு சொல்லிடும். சவுண்டும் கேமராவும் அவ்வளவு முக்கியமான விஷயங்கள். வசனமே இல்லாத ஒரு விஷயத்தை கேமரா சொல்லிவிடும். ஒருத்தன் பொய் சொல்கிறானா இல்லையாங்கிறத அவன் கண்ணை பார்த்தா தெரிகிற மாதிரி. கேமரா பார்க்கும்போது எல்லா நிஜங்களும் தெரிந்துவிடும். அதையெல்லாம் நாங்கள் அனுபவித்தவர்கள் ரவிக்குமார் சார் நான். நல்லா நடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அப்புறம் ரஷ்யா வந்து பார்த்தோன்னா திருப்பி எடுத்திருக்கோம் பல காட்சிகளை. 3 முறை எடுத்தோம் அந்த தென்னாலிங்கிற படத்தில். எல்லாரும் நினச்சிருப்பாங்க அந்த முதல் நாள் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவ்வளோதான் வெற்றி அப்படின்னு நினச்சிட்டு போயிருப்போம்னு. நானும் கவலைப்பட்டேன். எதுக்கு சார் கவலைப்படுறீங்க, எனக்கு அழுக வந்தது. உங்களுக்கு அழுக வந்தது சரி, அது கேமராவில் தெரிஞ்சதாங்கிறத சந்தேகம் வந்துருச்சு எங்களுக்கு. மறுபடியும் ரஷ்ஷை போட்டு பார்த்தா என்னுடைய சந்தேகம் அவருடைய சந்தேகமாகவும் வலுத்தது. கேமராமேனும் சளைக்காமல் மாற்றி மாற்றி லைட்டிங்கை மாற்றி எடுத்து மூன்றாவது முறை தான் நீங்கள் தென்னாலி படத்தில் பார்க்கும் அந்த முதல் காட்சி. மூன்றாவது இதில் யார் பிழையும் கிடையாது, நாங்கள் தேடி கண்டுபிடிக்க முடியாது. கொலம்பஸ் அமெரிக்கா கண்டுபிடிச்ச மாதிரி இருந்தது எங்களுக்கு. ஓஹோ, இப்படி எடுக்கணும் போல் இருக்கேன்னு. ஒவ்வொரு சினிமாவுமே பாடமாக அமையும். இந்த இடத்துல மெத்தனமாக இருப்பதற்கு நேரமில்லை. அதனால் தான் இந்த மாதிரியான முயற்சிகளை பாராட்ட வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. ரசூல் பூக்குட்டி அவர்கள் பெரிய கதையை சொன்னார். அவர் வந்து எங்கிட்ட சான்ஸ் கேட்டது. எத்தனையோ பேர் வராங்க, அவங்களாம் தெரியும். நானே பல இடத்துல போய் சான்ஸ் கேட்டிருக்கேன். வேண்டாம் தம்பி, நீ வேற ஏதாவது தொழிலுக்கு போயேன்னு சொன்னவங்களாம் இருக்காங்க. அவங்க படத்துலேயே நான் நடிச்சிருக்கேன். பட் அதுக்கு காரணம் அந்த நேரத்தில் நம்மளுக்கு சரியான இம்ப்ரெசாரியோ இருந்திருக்க மாட்டாங்க. இப்போ அடுத்த ஒரு இதில் அவர் போயிட்டுருக்காரு. அதுக்கு என்னை விட சிறந்த ஒரு வாழ்த்தும் பாராட்டும் சொல்லக்கூடியவர் கே விஸ்வநாத் அவர்கள். அது ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, கே விஸ்வநாத் அவர்கள் வந்து சாரதா ஸ்டுடியோவில் சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட். அவர் வாகினியில் வேலை செஞ்சுட்டு சவுண்ட் ரெக்கார்டிஸ்டாக வந்திருக்கேன். நான் பார்த்துருக்கேங்க அவரை. தமிழ் படத்து டைலாகாக இருந்தாலும் அதை வந்து கேட்டுக்கிட்டு ஆர்டிஸ்ட்கிட்ட அப்போல்லாம் லைவ் சவுண்ட் எடுக்கிற நேரம். He became a director. So அவருடைய படத்தில் நடிகர்களுடைய திறன் சற்று அதிகமாக வெளிப்படுவது மாதிரி இருப்பதற்கு காரணம் சவுண்டை பற்றின முழு ஞானம் அவருக்கு இருந்தது. இது ஏன் இப்போ இவர்கிட்ட சொல்கிறேன்னா, கூடிய விரைவில் அவர் இயக்குனராக போகிறார், டைரக்டராக போகிறாரு. அது இந்த பலத்துடன் நீங்கள் செல்கிறீர்கள். சினிமாவை பற்றி தெரியும். எத்தனையோ பேர் எடுத்த சினிமாவை அந்த சவுண்டை கரெக்ட் பண்ணுறதுனால அதுவே ஒரு பயிற்சி. சினிமா இன்ஸ்டியூட்டில் படித்த பயிற்சி, சினிமா துறையில் படித்த கல்வி எல்லாம் உங்களுக்கு கைகூடும். அதுவும் வெற்றிகரமாக இருக்கும். அந்த அவார்டு ஃபங்க்ஷன்லேயும் முதல்ல வாழ்த்துறது நானாக இருக்கும். அந்த ஆக்சிடென்ட் நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் வாழ்த்துக்கள். இதில் நிறையா டப்பிங் இங்கே நடக்க வேண்டும், எனது உள்பட என்பது என்னுடைய ஆசை. வாழ்த்துக்கள் லிசி அவர்களுக்கு. அவங்க வந்து பெரிய உழைப்பாளி. இன்னைக்கு வந்து முழு ஒரு வரவேற்புரையை அவங்க நிகழ்த்துவதை பார்த்து கொஞ்சம் இப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு வார்த்தை தமிழ் தெரியாமல் உள்ளே வந்தாங்க அவங்க. இன்னைக்கு அடுத்து வெளுத்து கட்டுறாங்க, எக்ஸ்டம்போரா அடிக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய உழைப்புக்கு முதல் உதாரணமாக அதை சொல்லலாம். அடுத்து இந்த டப்பிங் தேட்டரை அவங்க நடத்த போகும் விதமும், இதுவரை அதை கொண்டு சேர்த்திருக்கும் விதமும், அவர்களுடைய தேடலையும் அவர்களுடைய பணிவான அமைதியான உழைப்பும் எனக்கு பிடித்த விஷயங்கள். அது எப்பொழுதும் வெற்றி பெறும் என்று வாழ்த்துகிறேன். இதை அழகாக அமைத்து கொடுத்த, நிர்மாணித்து கொடுத்த அனைவருக்கும் எனது நன்றி. வணக்கம்.
I thank Mr. Ravi, Roman Ravi sir. He's been here very, very sincerely and he's such a talented person. So sincerely he's worked for us. Then I would like to thank my children. Mostly I have to thank my staff. பாலுலேருந்து, மணிலேருந்து, கார்த்திக்லேருந்து எல்லாருமே என்னோட அந்த ஸ்பிரிட்டு புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு நைட்டு 4 மணிக்கு வீட்டுக்கு போயிட்டு திருப்பி காத்தால 6 மணிக்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க. Thank you all. அதுக்கு மேலே நீங்கள் ப்ரெஸ் ஆளுங்க எல்லாம் ஒவ்வொரு ப்ரெஸ் ஷோக்கு இங்கே வரும்போது டஸ்ட்டு, பொல்யூஷன், நாய்ஸ் எல்லாம் பொறுத்துக்கிட்டு எல்லாம் தாங்கிக்கிட்டு எனக்கு என்கரேஜ்மெண்ட் பண்ணி சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. Thank you all.
ராசியான இடம் இது. இதில் ஒரு புது ஸ்டுடியோ திறந்திருக்காங்க. லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் என்ன மேக்ஸிமம் என்ன எக்யூப்மெண்ட்டெல்லாம் கொண்டு வந்து டம்ப் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு த ஃபைனஸ்ட் டியூனிங்களோட மிஸ்டர் ரசூல் குட்டியை வச்சு எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ I think இந்தியாவிலே the best dubbing ஸ்டுடியோவாக அது வரணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு அளவுக்கு தான் நான் வந்து டெக்னிக்கலாக பேசினேன் அவர்கிட்ட, ரசூல் சார்கிட்ட. இந்த இப்போ இந்த டால்பி அட்மாஸுக்கு அப்புறமா ஏதோ ஒன்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே வந்து அது R2 sir, அது முதன் முதல் கமல் சார் தான் இந்தியாவிலே the first film பண்ணார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவருக்கு அவரை விட லேட்டஸ்ட் என்ன வந்து வருது, என்ன புதுமைகள் வருது அப்படிங்கிறது சினிமாவுக்கு கொண்டு வரணுங்கிற ஆர்வத்தில் உள்ள அவருடைய ராசி கரங்களால் இன்றைக்கி இந்த டப்பிங் ஸ்டுடியோ திறந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் அந்த ராசி கரங்களால் மட்டும் இல்லாமல் அவருடைய ஸ்பீச்சு ஒன்று டப் பண்ணாங்க இன்றைக்கி. அது எனக்கு அப்படியே ஷாக்காக இருக்குது. அவரோட நிறைய பழக்கத்தில் நிறைய விஷயங்கள் அவர் டைலாக்ஸ் பேசுவார், நிறைய ஸ்லோகங்கள்லாம் சொல்லுவார், நிறைய அப்படியே பைஹார்ட்டடாக இன்னும் அந்த சின்ன வயசில் கேட்டதெல்லாம் அவர் சொல்லுவார். இன்றைக்கி அது அதே அந்த பழைய நினைவுகள் வந்துச்சு. சிவாஜி சார் பேசின வசனம், கலைஞர் எழுதிய வசனம், சாக்ரடீஸ் சார் அவர் பேசுனதெல்லாம் அப்படியே சும்மா ஏதோ பேசுங்கன்னொன்னே அது வந்து விழுது பல பல பலன்னு. அதெல்லாம் பார்க்கும்போது அது சினிமானாவே இனிமேல் சிவாஜி சாருக்கு அடுத்தது அது கமல் சார் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அது இன்னைக்கு மறுபடியும் ப்ரூவ் ஆச்சு எனக்கு. மற்றபடி all the very best to Lissy ma'am. இது வந்து மிகப்பெரிய பேரும் புகழும் அடைய, பணமும் வர, இன்னும் மேலும் பல ஸ்டுடியோக்கள் அவங்க திறக்கணும், சினிமாவுக்கும் நிறைய செய்யணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அவங்கள விஷ் பண்ணுறேன். Thank you.
ஏனுங்கன்னா அமெரிக்காவை கொலம்பஸ் கண்டுபிடிச்சாரு, கரண்ட்டை தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்சாருங்கன்னா இந்த ஜாதி கருமத்தை யாருங்கண்ணா கண்டுபிடிச்சாரு அப்படின்னு கேட்பாரு மணிவண்ணா. எங்க ஊருக்கு போனப்போ அண்ணா நீங்க என்னங்கண்ணா அவசரப்பட்டு அப்படி பேசிட்டீங்க அப்படின்னா, நான் என்ன சொன்னேன், எங்களுக்கு செருப்பு தைக்கவும் தெரியும், தேவைப்பட்டா கழட்டி அடிக்கவும் தெரியும் அப்படின்னு. ஒரே ஒரு சட்டம் மட்டும் வரட்டும், ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஜாதிக்காரன் செப்டிக் டேங்கில் இறங்கணும்.